தமிழ் நெஞ்சங்கள் அனைவரையும் Eagan Healing Centre YouTube channel வாயிலாக அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தினத்தில் நாம் சுன் மெஷர்மெண்ட் என்ற அளவீடுகளை பற்றி பார்க்கலாம். ஒரு மளிகை கடையில் நாம் பொருட்களை வாங்கும் பொழுது அதற்கான அளவீட்டு முறைகளை கூறி நாம் பொருட்களை வாங்குகின்றோம். இதே போன்றுதான் உடலில் உள்ள அக்குபஞ்சர் புள்ளிகளில் இடைப்பட்ட தூரத்தை நாம் சுன் என்ற அளவீட்டு முறையின் மூலம் கணக்கிடுகின்றோம். சுன் மெஷர்மெண்ட்டை நாம் கைகளிலோ அல்லது சுன் ஸ்கேலிலோ அளவிடலாம். கைகளில் அளவிடும் பொழுது ஒரு சுன், 1.5 சுன், 2 சுன், 3 சுன் என்ற முறைகளில் கூறி நாம் அளவீடு செய்கின்றோம். படத்தில் ஒரு சுண்ணுக்கான அளவீட்டு முறை காட்டப்பட்டுள்ளது. ஒரு சுன் என்பது கட்டை விரலை உயர்த்தும் பொழுது ஒரு நுனியிலிருந்து மறு நுனிக்கு இடைப்பட்ட தூரம் ஒரு சுண்ணாகும். இதே போன்று ஆர்காட்டி விரலில் ஒரு நுனியிலிருந்து ஒரு மடிப்பு ரேகைக்கு இடைப்பட்ட தூரம் ஒரு சுண்ணாகும். அடுத்ததாக படத்தில் 1.5 சுண்ணுக்கான அளவீட்டு முறை காட்டப்பட்டுள்ளது. 1.5 சுண்ணு எப்படி பார்க்கணுண்டா, ஆர்காட்டி விரலையும் நடு விரலையும் உயர்த்தும் பொழுது இந்த ஆர்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் இடைப்பட்ட தூரம் 1.5 சுண்ணாகும். அடுத்ததாக படத்தில் 2 சுண்ணுக்கான அளவீட்டு முறை காட்டப்பட்டுள்ளது. 2 சுண்ணு என்பது ஆர்காட்டி விரலையும் நடு விரலையும் மற்றும் மோதிர விரலையும் சேர்ந்தது தான் 2 சுண்ணாகும். அடுத்ததாக படத்தில் 3 சுண்ணுக்கான அளவீட்டு முறை காட்டப்பட்டுள்ளது. 3 சுண் என்பது ஆர்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் மற்றும் சுண்டு விரல்கள் சேர்த்து வைக்கும் பொழுது ஆர்காட்டி விரலிலிருந்து சுண்டு விரலுக்கு இடைப்பட்ட தூரம் தான் 3 சுண்ணாகும்.